சிம்மராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் 19ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? சிம்மராசினியர்களுக்கு ஆசை வார்த்தை இல்லாத உண்மை நிலை இதுதாங்க. அந்த வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் சூரியனும் புதனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று, சிம்மத்தில் கேதுவும், கும்பராசியில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசி சின்ன மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் சூரியன் புதனோடு இணைந்து கர்ம ராசியில் பலம் பெற்றிருக்கிறார். அந்த ராசிக்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் தொழில் ஸ்தானத்தில் பலம் கூடுகிறதுங்க. அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல செய்யும் தொழில்களில் எதிர்பாராத முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்குங்க. உத்தியோக நிமித்தமாக இடப்பெயர்ச்சிகளும் உண்டு என்பதால இந்த இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு காரணமே இல்லாம மறுக்கப்பட்டு வந்த பல வாய்ப்புகளை உங்களுக்கு தேடித்தர இருக்கு. ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும் இடத்தை விட்டு மாற வேண்டும் என்ற நினைப்பீர்கள், அதற்கான சூழ்நிலையும் அமைய இருக்குதுங்க. இவை எல்லாவற்றையும் விட குரு உங்களுடைய லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து உங்களுடைய சப்தமஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார். சுக்கிரன் அஷ்டமத்தில் இருப்பதால் சில சந்தோஷமான தருணங்களும் நட்புகளும் விருந்து உபச்சாரங்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நடைபெறுமா நடைபெறாதா என்றிருந்த காரியங்களும் கூட உங்களுக்கு சாதகமாக நடைபெற்று வெற்றியை தேடி தர இருக்கு. அஷ்டமத்தில் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குதுங்க. 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் நினைத்தது போல சில காரியங்கள் நடக்காமல் வேறு மாதிரியாக நடக்கும் என்பதால எந்த ஒரு செயலுக்கும் மாற்று யோசனை வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. சகோதர உறவுகள்ல கவனம் தேவைங்க. அதே போல மரியாதையாக நடக்கும் என்பதால் கவனம் தேவை.
சகோதர உறவுகள்ல கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. கலத்திரஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவுங்க. மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு மாப்பிள்ளை வரவு குடும்பத்தையும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் அளிக்குங்க. அதே போல பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாம். கலத்திரஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால கணவன் மனைவி குடும்ப பொறுப்புகள் காரணமாகவோ அல்லது உத்தியோக காரணமாகவோ தற்காலிகமாக பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேர்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மே மாதம் 19ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனாகிய சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள இத்தருணத்துல சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியமும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் கிடைக்க இருக்குது. தற்காலிக பணியாளர்கள் தாங்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனாகிய சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள இத்தருணத்துல சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் ஆகியவை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதேபோல் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது இந்த வாரத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகளின்படி இக்காலகட்டம் முழுவதுமே சந்தை நிலவரம் உதவிகரமாக அமைந்திருக்குங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்குது. உற்பத்தியை சிறிது அதிகரித்துக் கொள்ளலாங்க. நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு உறுதுணையாகவும் ஒத்துழைப்பாகவும் இருக்குங்க. புதிய முதலீடுகள்ல அளவோடு ஈடுபடலாம். சக கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய நியாயமான விலை உங்களுக்கு கிடைக்குங்க. இதனால நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. லாபம் கிடைக்கும் வரை நீங்கள் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம். அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளும் வருமானமும் சீராக இருக்குங்க. மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்குது. சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியோருக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் என்பதை சுக்கிரனுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் பட்டப்படிப்பிற்காக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் கல்வி முன்னேற்றம் நீடிக்குதுங்க. விளையாட்டுகள், போட்டிகள் ஆகியவற்றை முன்னணியில் இருப்பீங்க. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று உங்கள் பெற்றோர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த இருக்கீங்க என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் விளைச்சலும் வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. தண்ணீர் பற்றாக்குறை சிறிதும் இருக்காது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ராசியில் களத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனி மற்றும் ராகுவை மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையால் பார்க்கிறார். அதனால் தோஷத்தை போக்குவதால் கணவன் மனைவிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குங்க. இத்தருணங்கள்ல சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள கோவிலுக்கு சென்று தீபத்தில் நெய் சேர்த்து வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.